ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த சொர்க்கத்துக்கு போக முடியாத, நெருங்க முடியாத கோஷ்டியில ஒன்னாவது லா யத்ஹுலுல் ஜன்னத காத்து, ரவாவுல் புகாரி வ முஸ்லிம். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யாரெல்லாம் இரத்த உறவை, குடல்வாய் ஜனங்களை, நெருங்கிய சொந்தத்தை உடைத்தெறிந்து இந்த உலகத்தில் வாழுகிறார்களோ அவர்கள் எவ்வளவுதான் தொழுதாலும் எத்தனை தஸ்பமணியை உருட்டினாலும் அவர்கள் சொர்க்கம் போக முடியாது தௌபா செய்யாதவரை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நமக்குள்ளே நாம பார்க்குகிறோம், தொழுகிறார், ஹஜ்ஜி செய்கிறார், பெரிய பெரிய தாடி, பெரிய பெரிய உடுப்பு, சகோதரர்களை ஹாஜியார், பள்ளி ரெஸ்டி, பள்ளி மௌலவி, இப்படியெல்லாம் பேர் சூட்டப்பட்டவர்களும் கூட இந்த இரத்த உறவை தூக்கி எறிந்து நடக்கிறார்கள். சகோதரர்களே, எவ்வளவு பெரிய பாவம்! நபி தெளிவாக சொன்னார்கள், உன் தாத்தாவோட, உன் தங்கச்சோட, உன் நானாவோட, உன் தம்பியோட, உன் மாமாவோட, பெரியம்மாவோட சாட்சியோட சொத்துக்காக, பைசாவுக்காக, தன் சுய லாபத்துக்காக, சுய கௌரவத்துக்காக நீ துண்டித்து இந்த உலகத்திலே வாழ்ந்தால் நீ சொர்க்கம் போக முடியாது, சொர்க்கம் போக முடியாது. அவர்கள் அநியாயம் செய்திருக்கலாம், நீங்க நல்லவர்கள், உங்களோட தாத்தா தான் அநியாயம் செஞ்ச, வர வேண்டிய சொத்தை தடுத்த. ஆனாலும் இஸ்லாம் என்ன சொல்லுவது தெரியுமா? சில் மன் காத்தா, உன்னை துண்டித்தாலும் உன்னை அவர்கள் வெறுத்தாலும் நீ பணிஞ்சு போ. சுப்ஹானல்லாஹ், நீ சேர்ந்து போ. ஏனென்றா நீ ஒரு அடி அவங்க பாயிறாங்க, நீ ரெண்டு அடி பாயிறாய். நான் ஆரண்டு காட்டுறேன், நான் ஆறு, ஏன் நான் என்னக்கிட்ட பணம் இருக்கு, உனக்கிட்ட மட்டுமா என்று தாத்தாவும் தங்கச்சும் போலீசுக்குள்ள, தாத்தாவும் தம்பியும் நானாவும் தம்பியும் கோர்ட்ல, சொத்துக்காக, அழிஞ்சு போற ஒரு துனியாக்காக. சகோதரர்களே, நபீர ஹதீஸை தூக்கி எறிந்து விட்டார்கள். ஹஜ்ஜுக்கும் போகிறார்கள், சலாம் செல்லாம போகிறார்கள். நான் அவனோட பேச மாட்டேன், ஹஜ்ஜி அது நான் பார்த்துக் கொள்வேன். ஏ, உங்களோட மாமிர ஊடல்ல கௌபத்துல்லா, நீங்க நினைச்ச மாதிரி அங்க போக முடியாது, பலன் கிடைக்காது, நன்மை கிடைக்காது, உங்களோட துவா கபூலாகாது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எவ்வளவு ஆழமான விஷயம். எத்தனை பேர்கள் மௌத்து ஆகும் வரைக்கும் பேசாமல் மௌத்தாகி விட்டார்கள். இது என்ன, சொந்த உம்மாவை தூக்கி எறிந்தவர்கள், சொந்த பாப்பாவை சொத்துக்காக தூக்கி எறிந்தவர்கள் நமக்குள் எத்தனை பேர்கள் இல்லையா சகோதரர்களே? அல்லாஹு அக்பர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? பெத்த தாய்க்கு ஏசுறவ பெத்த தாய்க்கு அநியாயம் செய்யறவன், மனசை உடைக்கிறவன், எவ்வளவு பெரிய ஹாஜியாரா இருந்தாலும் சரி, தஸ்பமணிக்கு பின்னால பின்னால உருட்டினாலும் சொர்க்கம் போக முடியாது, சொர்க்கம் போக முடியாது. அல்லாஹ் வெறுத்துடுவான், சபித்துடுவான். சாதாரண பாவம் அல்ல. நாம நினைக்கிறோம் வட்டி தான் பாவத்தில் பெரிய பாவம். அப்படி அல்ல. குடும்ப உறவை முறிப்பதும் பெரும் பாவம். சகோதரர்களே, சிந்தனை செய்து பாருங்கள், எவ்வளவு கவலையான ஒரு விடயம் இது. ஒன்னாவது பாவம். இரண்டாவது பாவம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொன்ன பாவம், லா யத்ஹுலுல் ஜன்னத ஜஸதுன் குதிய பில் ஹராம். அல்லாஹு அக்பர். ரவாவுல் பைஹக்கி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார உடம்புல இரத்தத்தில ஹராமான முறையில உழைச்ச சம்பாத்தியம் ஏதோ ஒரு துண்டு உடம்புக்குள்ள சென்றால் அவங்களோட உடம்பு சொர்க்கம் போக முடியாது. அவங்க எத்தனை தான் பெல்ட்டி அடித்தாலும் சரி, அதை கக்க வேண்டும், அதை இல்லாமலாக்க வேண்டும். சகோதரர்களே, அல்லாவின் நல்லடியார்களே, இது சாதாரண ஒரு ஹதீஸ் அல்ல. ஒவ்வொரு வியாபாரிகளும் நெஞ்சிலே கையை வையுங்கள். ஹராமான முறையிலே சம்பாத்தியம் என்பது ரெண்டு விதம். ஒன்று ஈடு, அடகு, ஓடி, வட்டி, பினாஞ்சி. சகோதரர்களே, இந்த ஐட்டத்தில் வியாபாரம் செய்கிறவர்கள் சில ஆட்களுக்கு இது ஒரு இன்ட்ரெஸ்ட். பெரிய ஹாஜி உம்ராக்கும் போற இடக்கிற தௌபாக்கு சகோதரர்களே. ஆனா அவருடைய வியாபாரத்தை பார்த்தா பேங்குக்குள்ளேயும் வட்டிக்குள்ளேயும் ஈடுக்குள்ளேயும் அடகும் ஓடியும் பினாஞ்சும் எடுத்துக்கிற வாகனம் சுபஹானல்லாஹ் பென்ஸ் கார் மாஷா அல்லாஹ் போட்டும் போட்டிருக்கார். ஆட்டோ மாஷா அல்லாஹ் பாரக்கலான்னு எழுதிக்கார். ஆனா ஆட்டோ பினாஞ்சிக்குரிய ஆட்டோ, ஆட்டோ நரகம். இவன் முஸ்லீம் மாஷா அல்லாஹ் எழுதிருக்கு, இவர் பினாஞ்சிக்காரன். சொர்க்கம் போக முடியுமா சகோதரர்களே? எத்தனை பேர்கள் இந்த விளையாட்டுகள் விளையாடுகிறார்கள். வட்டி ஹராம்னு தெரியும், ஈடு ஹராம்னு தெரியும். எத்தனை பயான கட்டியிருப்போம் வாழ்க்கையில. 60 வயசு வந்தவர் 55 வயசு வர வருஷமாக இதே பயான இதே மிம்பர்ல எத்தனை தடவை கட்டியிருப்போம். மனசு மாறுதா? திருந்தினாங்களா? மாறினாங்களா? எவ்வளவு பெரிய பாவம் சகோதரர்களே. இது ஒரு வகையான ஹராம். ஈடு அடகு சம்பந்தப்பட்ட முறையில பிசினஸ், ஊட்ட அடகு வச்சு பிசினஸ். சகோதரர்களே, பேங்கில் எடுக்கிற ஊட்ட அடகு வைக்கிற சகோதரர்களே, அது ஒரு பிசினஸ். அதுக்கு வெவ்வேறு பெயர், இஸ்லாமிக் பேர்ல, அந்த பேர்ல, இந்த பேர்ல, ஒவ்வொன்றையும் ஹராம் இல்லாத அளவுக்கு பேர்களை வச்சு செய்கிறார்கள். இன்னொன்று இருக்கு, ஹலாலான காசு தான்.
வயலை வித்து போட்டு உழைச்சி கடை ஒன்றை வச்சாரு. ஆனா கடை வச்சதெல்லாம் ஹலால். செய்த வியாபாரம் ஏமாத்தி பொய், ஒரிஜினல் எம்பார், ஒரிஜினல் சாமான். அங்க பார்த்தா சைனாவுடைய சாமான், ஏமாத்துறது. நல்ல பழம், ஓ, இன்னும் அடுத்தது என்பார். உள்ளுக்கு ரெண்டு அழுகின பழத்தை பூத்தி வைப்பார். இன்னா புடிச்சுக்க அந்த மீன், ரத்தம் ஒழுகுது என்று சொல்லுவார். அங்க ரத்தத்தை ஊத்தி ஒழுக வச்சு மீன் விற்கிறார். சகோதரர்களே, பழைய மீன், ஆனா புதுசாக மாத்துகிறார், ஏமாத்துகிறார். காசுக்காக, அன்றைய பிசினஸுக்காக, ஒரு 10 ரூபாய் கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நபி என்ன சொல்லியிருந்தாலும் தூக்கி எறிஞ்சு அவர வியாபாரத்தை தான் பார்க்கிறார். நபி சொன்னாங்க, இந்த உடம்பெல்லாம் சொர்க்கம் போக முடியாது, இவர்கள் எல்லாம் நரகத்தில வெந்து நரகத்தில தண்டிக்கப்பட்டு அதுக்குத்தான் இந்த உடம்பு பொருத்தம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சகோதரர்களே, பெரியவர்களே, இன்றைக்கு எத்தனை வியாபாரம்! ஒரிஜினல் தங்கம், 22 கரட் காதிப்பு எழுதியும் இருக்கிறான். 22 கரட், 18 கரட்டில் அங்கே செய்யப்பட்டிருக்கு. எழுத்து 22, எத்தனை ஏமாத்து. 500 கம்பி வாங்கினோம், SLR தாங்கன்னு கேட்டோம், இல்லாட்டி லங்கா டோர் தாங்கன்னு கேட்டோம். அதுக்குள்ள ஒரு 100 SR பூத்துறது, அதுல கொஞ்சம் லாபம் பெறுமே. இப்படி இப்படி எத்தனை ஐட்டங்கள், எத்தனை ஏமாத்துக்கள், எத்தனை அனாச்சாரங்கள், எத்தனை அநியாயங்கள். பிசினஸ் செய்யறாங்க சகோதரர்களே. ஆனா சூரத்தை பார்த்தா ஹாஜா முஹித்தீன் சிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி தோத்துருவாங்க. அப்படி அல்லாஹ் அல்லாஹ் தான் விற்கிறான். அவ்வளவும் பொய், அவ்வளவும் ஏமாத்தி. சத்தியமா சொல்றேன் எங்க சகோதரர்களே, இப்படி எத்தனை விடயம். உண்மையில சொல்ல லாபமே இல்லாம உங்களுக்கு தாரேன். ஆனா அங்க லாபம் இருக்கி. அவன் சும்மா ஒரு பொய்யை சேர்க்கிற. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யத்ஹுலுல் ஜன்னத ஜஸதுன். இப்படி எல்லாம் பொய் சொல்லி ஏமாத்தி உழைச்சி மக்கள்கிட்ட இந்த புரோக்கர்மார், சுபஹானல்லாஹ், நல்லதை பொய்ய கெட்டதாக்குற, கெட்டதை நல்லதாக்குற, கொஞ்சம் ஒரு பைசாக்காக புரோக்கர்மார் எத்தனை அநியாயங்கள். இதே போல கல்யாண புரோக்கர்மார், சுபஹானல்லாஹ், ஒரிஜினல் புள்ளைங்க மூணு பேரை லவ் பண்ணிருக்கும், அதெல்லாம் மறைச்சிருவான். சகோதரர்களே, குடிகாரன் அதை மறைச்சி நல்ல மாப்பிள்ளை கிடைக்க மாட்டா, முந்திக்கோங்க, நிறைய பேர் ஓடர் என்பான். அவன் ஒரு தூள்காரனாக இருப்பான். இத்தனை பொய் சொல்லி பைசாக்காக காசுக்காக எத்தனை விளையாட்டுக்கள். சகோதரர்களே, என்னை விட நீங்க தெரிஞ்சவர்களாக இருப்பீர்கள் நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் அதிகம் பேர் வியாபாரிகளாக இருப்பீர்கள். சகோதரர்களே, இவங்க எல்லாரும் என்னதான் பெல்டி அடிச்சு கௌபாக்குள்ள போய் பூந்து யா அல்லாஹ், யா அல்லாஹ் அல்லாஹ் திரும்பியும் பார்க்க மாட்டான், நினைச்சும் பார்க்க மாட்டான். ஒரு ஜான் கூட மேல ஒசராது துவா, எவ்வளவு கத்தினாலும் சரி. ரசூல் சொன்னாங்க, மல்பசு ஹராம், மஷ்ரபு ஹராம், மத்தாமு ஹராம், நீ குடிக்கிறது ஹராம், உண்றது ஹராம், உடுக்கிற உடுப்பே ஹராம், உண்ட துவா கபுலாகும் என்று நினைக்கிறையா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பயந்து கொள்ளுங்க. யாராவது வியாபாரி ஒரு ஆள் சொல்ல இயலுமா, எந்த வியாபாரத்தில் ஹராம் இதுவரைக்கும் இல்லை என்று எத்தனை பேர் சொல்ல முடியும் சகோதரர்களே? இருக்கிறாங்க நல்ல மக்கள், இல்லை என்று சொல்லல. அதனால நபி சொன்னாங்க, அத்துஜாரு ஃபுஜார், இந்த வியாபாரிகள் எல்லாம் பிசினஸ் மேன் இங்கிலீஷில் சொல்லுவாங்கல்ல, இவங்கெல்லாம் பாவிகள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரெண்டு பேரை தவிர இல்ல பர்ரவ சதக், உண்மையும் நேர்மையும், வியாபாரத்துல உண்மை நேர்மை, இது அத்தனை பேரும் அங்க அபுஜஹல், உத்துபா, உமையாவோட தான் ஒழுப்பப்படுவாங்க என்றும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லிட்டாங்க. அத்தாஜுரு சதூக், நஷ்டமோ லாபமோ உண்மைக்கு உண்மையான வியாபாரி, ஹலாலான வியாபாரி. பொய்யொண்டு விட்டா நல்ல வியாபாரம், ஆனா உண்மையை சொல்றார். இந்த வியாபாரிகள் கொஞ்சம் பேர் தான், இவங்க நபிமார்களோட ஒழுப்பப்படுவாங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ். ஆக மேலான பெரியோர்களே, கனவான்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். 10ல ரெண்டாவது விஷயம், இவங்களும் நரகம் போக முடியாது. மூணாவது விஷயம் சகோதரர்களே, ஆக முக்கியமான விடயம், நாங்க எல்லாரும் சிந்திக்க வேண்டிய விடயம் சகோதரர்களே, லா யத்ஹுலுல் ஜன்னத முத்மினுல் ஹம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பியரு, பிஸ்கி, பிரண்டி, கஞ்சா, அவினு, தூளு, ஐசி, கேஜி, இப்ப புதுசா வந்து ஃபுல் ஃபுல், இதெல்லாம் பொட்டியமார் இன்றைக்கு மிதக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ். ஒரு சின்ன உருண்டை நாக்குக்குள்ள வச்சா மிதக்கிறான். அவன் எங்கேயோ போறான், அவனுக்கு தலையை நிமித்த முடியாது, குனிஞ்சுதான் நிற்பான். ஒழுக்கமான பொடியன் தலையை நிமித்தி பேச மாட்டான் என்று உம்மா சொல்லுவா. அது ஒழுக்கம் இல்லை, இங்க ஒழுகினது, வாக்கில போனது. சகோதரர்களே, இன்றைக்கு 700 ரூபா 1000 ரூபா அது இல்லாட்டி ஆஜிமார தோட்டத்தில் தேங்காயை களவெடுக்கிற அவன்ட இவன்ட ஊட்ட போய் அதை இதை களவெடுத்து வித்தி அதை திண்டி அவனுக்கு இருக்க இயலாது. ஹராத்துக்கு ஹராம். சகோதரர்களே, காசு இல்லாட்டி உம்மாக்கு அடிக்கான், பாப்பாக்கு அடிக்கான், களவெடுக்கான், சொந்த உம்மாட தங்கத்தை எடுக்கான், களவெடுத்து வித்தாது அதை திங்குறாங்க. இன்றைக்கு எத்தனை வாலிபர்கள், களிமா சொன்ன வாலிபர்கள் சகோதரர்கள், அங்கால இங்கால பேசல, நமது முஸ்லிம் வாலிபர்கள், நமது ஹாஜிமார்கள் கஞ்சா சுப்ஹானல்லாஹ் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் என்று குடிக்கிறாங்க. ஏண்டா அது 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 மூலிகையாம் என்று சொல்றாங்க. சகோதரர்களை, சிந்தனை செய்து பாருங்கள். எத்தனை வாலிபர்கள், எத்தனை ஓடாவிமார்கள், எத்தனை மேசமார்கள், எத்தனை தொழிலாளிகள் எல்லாம் இது இல்லாம வேலைக்கே வராங்க இல்ல. அது இருந்தா தான் செங்கால பிடிக்க முடியுது, அது இருந்தா தான் மேசக்கரண்டை பிடிக்க முடியுது, அது இருந்தா தான் பெயிண்ட் பிரஷை பிடிக்க முடியுது. பழகிட்டாங்க.
ஹராம் என்று நபி சொன்னாங்க, நரகம் என்று சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. குடிப்பவர்களே, நீங்க குடிக்கலாம், வடிசாரம் காரதியில போய் அந்த கடையில நீங்க ஆள் ஊட்டி அனுப்பி எடுக்கலாம். இஹ்லாஸோட ஒருத்தருக்கும் தெரிய போடாண்டு 750 ரூபா போத்தல வாங்கி நீங்க அடிக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுமையில் அல்லாஹ் உங்களை கூப்பிடுவான். கூப்பிட்டு, ஹாஜியார் நீங்க இந்த பிராண்ட் தானே பாவிச்சீங்க, இதோ ஒரு பிராண்ட், இதை குடிங்க என்று சொல்லுவான். தாகத்தால் தவிக்கும் போது அதை அள்ளி குடிப்பாங்க. அது என்ன யா ரசூலல்லாஹ்ன்னு கேட்ட உடனே சொன்னாங்க, இது நரகவாதிகளை உடம்புல வரக்கூடிய சேலும் சீலும் ரத்தமும் என்று சொன்னாங்க. அல்லாஹு அக்பர். எவ்வளவு கவலைப்படணும், எவ்வளவு சிந்திக்கணும் சகோதரர்களே. இங்க இன்பமா தான் இருக்கும், அதை தூக்கி வச்ச நல்லா தான் இருக்கும், உமிஞ்ச உமிஞ்ச நல்லா தான் இருக்கும், சின்ன விரல நகத்தை வளர்த்து அதை உமிஞ்ச கொல நல்லா தான் இருக்கும் சகோதரர்களே. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. இதை தெளிவாக பேச வேண்டும், ஒவ்வொருவரும் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இது ஹராம், தெளிவான ஹராம், சொர்க்கமும் போக முடியாத ஹராம். இதை தவிந்து கொள்ள வேண்டும், தௌபா செய்ய வேண்டும், மாற வேண்டும். திருந்துறவங்க, இது குடிக்கிறவங்க பள்ளிக்கே வாரதே இல்லை. அப்ப எப்படி இந்த பயான கேட்பாங்க? ஆக நல்லடியார்களே, அடுத்த பாவம் பெண்கள் சம்பந்தப்பட்ட விடயம். அல்லாஹு அக்பர். நமது தாத்தா தங்கச்சி, நாம் பெத்த பிள்ளைகள் செய்கின்ற ஒரு பாவம் சகோதரர்களே, ஃபிட்டான உடுப்பு, சொஃப்டான உடுப்பு போடுகின்ற பெண்கள் சொர்க்கத்துடைய வாடையை கூட நுகர மாட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. நம்மளோட பொம்பளை பிள்ளை இப்ப போட்டு போற உடுப்பு என்ன உடுப்பு சகோதரர்களே? லெக்கிங் அங்க அதங்க அங்க சுவிங்கிய மாதிரி ஒட்டின உடுப்பு, உடம்போட சைஸ் வழங்குற உடுப்பு சகோதரர்களை, மறைக்க வேண்டிய உறுப்புக்கெல்லாம் தெரிஞ்சு ஆண்கள் ரசிக்கிற உடுப்பு. இப்ப புதுசா ஃபர்தாண்டு போடுறாங்க. ஃபிட்டாக்கி கீழே மேலுக்கு ஃபிட்டாக்கி கீழுக்கு விரிக்கி பின்னுக்கு கொஞ்சம் இறுக்கி அதுல முன்னுக்கு டிசைன் பண்ணி அதுக்கு பேர் பர்தாவாம், இஸ்லாமிய ஆடையாம் என்று சொல்றாங்க. சகோதரர்களே, அதுக்கு பேர் பர்தா அல்ல, பாருடா, என்னை பாருடா. பர்தாங்கிறது வேற சகோதரர்களே, ஹிஜாப்ங்கிறது வேற. இப்ப நம்மள பொம்பளை போறது பாருடா, ரோட்டால போற பொடியமாரே வாலிபர்களே என்ற உடம்புட அமைப்பை பார்த்து ரசி என்று சொல்லுகின்ற ஆடை சகோதரர்களே. ஃபர்தாங்கிறது பெரிய உடம்புல அமைப்பு வழங்காத பெரிய ஒரு ஆடைக்கு சொல்லப்படும். என்ன போறது ஃபர்தா இஸ்லாமிய ஆடை அல்ல. அதை இறுக்கி நொறுக்கி சுருக்கி வடிச்சு எடுக்கிற ஆடை அது இஸ்லாமிய ஆடை அல்ல.
அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது நாலாவது பாவம். நாங்கள் திருந்த வேண்டும், நாங்கள் மாற வேண்டும். பத்தையும் செல்வதற்கு நேரம் இடம் கொடுக்காதே சகோதரர்களே. நாம் எல்லோரும் தௌபா செய்யணும். இதை பத்தி ஃபிக்ர் பண்ணணும். மஹல்லா வாசியல், ஜமாத்காராக்கள், நிர்வாகம் இதை ஃபிக்ர் பண்ணி இந்த உம்மத்தை எப்படி சொர்க்கத்துக்கு கொண்டு போகலாம் என்று யோசிக்கணும் சகோதரர்களே. மைக்கார் மைப்பெற்றல் என்று வாழ்வதை விட இந்த சமுதாயத்துக்கான செஞ்சு போட்டு மௌத்தாக வேண்டும் சகோதரர்களே. வல்ல நாயன் நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னிப்பானாக.